பிரபஞ்ச சக்தி 10வது பகுதி, இது நிறைவு பகுதி. இதில் பிரபஞ்சத்திடம் நாம் எப்படி கேட்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பது பற்றியது. உலகில் முதல் முதலில் வந்தது பிரபஞ்சம். பிரபஞ்சங்கிறது ஒரு பெரிய சக்தி, அண்ட சராசரங்களை கொண்டது. அதற்கு பிறகுதான் உலகம் உண்டாச்சு, பூமி உண்டாச்சு, எல்லாம் உண்டாச்சு. ஆனால் சக்தி முதலே இருக்குது. அந்த சக்தி எல்லாரிடமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் இயக்குவது அந்த ஒரு சக்தியே. அப்போ அந்த சக்தியை பெறுவது எப்படி? மதங்கள் இருக்கிறது. மதங்கள் எல்லாம் மனிதன் வந்த பிறகு வந்தது. மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் மதம். ஆனால் பிரபஞ்ச சக்தி எப்போதுமே இருக்கிறது. மனிதன் ஆறறிவு படைத்தவன், அதனால் தான் சக்தியை உணர முடியவில்லை. ஐந்தறிவு ஜீவராசிகளெல்லாம் பிரபஞ்சப்படி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் மாறுபட்டு நிற்கிறான். இவனுக்கு ஒரு பகுத்தறிவு என்ற ஒரு அறிவு வந்ததனால் இவன் அந்த பிரபஞ்சத்தை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறான். இப்போ பிரபஞ்ச சக்தியை நாம் பெறுவது எப்படி? ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, நம்பிக்கை. ஒரே நம்பிக்கையாக நீ எது கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுக்க தயார். ஆனால் உன் நம்பிக்கையை திருப்பிவிடும் வழியாக பல காரியங்கள் இருக்கின்றன. முதலில் பிரபஞ்சத்தில் கேட்க வேண்டுமானால், நீ மனதில் நினைக்க வேண்டுமானால், புத்தியை உபயோகித்து என்ன கேட்க வேண்டும் என்பதை முதலே முடிவு செய்து விட வேண்டும். அதற்கு பிறகு முடிவு செய்த பிறகு நீ ஒரு காரியத்தை நினைத்தீரேயானால் அதில் குறுக்கீடு இல்லாமல் அதையே நினைத்து கொள்ள வேண்டும். உனக்கு காரியம் சக்சஸ் ஆகும். ஆனால் நீ நினைத்தபடி காரியம் சக்சஸ் ஆகாது. நீ நினைத்த காரியம் ஆனால் சக்சஸ் ஆகும். ஒரு சின்ன உதாரணம், நீ ஒரு சில்வர் தமிழர் வேணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்ட. திரும்ப உன் புத்தி சொல்லுது கேட்குதே கேட்டிய ஒரு வெள்ளி தமிழர் கேட்கலாமே அப்படின்னு சொல்லும்போது திரும்ப வெள்ளி தமிழருக்கு மாறுத. அப்படி மாறும் பொழுது பிரபஞ்சத்துக்கு எதை கொடுக்குன்னு தெரியாது. அதற்கு பிறகு இன்னொருத்தர் சொல்கிறாரு கேட்டுக்கிட்டு தங்கத்தில் கேட்டால் நல்லதுன்னு தங்கம் வேணும்னு கேட்குற. ஆக உன்னுடைய மனநிலையை உன்னுடைய புத்தியை கொண்டு மாற்றும் பொழுது அங்கே பிரபஞ்சம் செயல்பட வழி இல்லாமல் போகிறது, அங்கே தோல்வி ஏற்படுகிறது.
ஒவ்வொரு மதமும் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆகவே நீ மதங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீயே சுயமாக எனக்கு இது வேண்டும் அப்படி என்று ஒரே பிடிசாதனையாக நினைத்தால் அந்த பிரபஞ்சம் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆகவே நாம் பிரபஞ்ச சக்தியை பெற வேண்டுமானால் மனதில் உறுதி வேண்டும். இந்த மன உறுதியினால் தான் பிரபஞ்சம் உனக்கு சக்தியை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ நினைத்தபடி கொடுக்காது. அது சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும். நீ அதை பற்றி கொள்ள வேண்டும். ஆகவே பிரபஞ்ச சக்தியை எல்லோரும் பெற்றுக்கொள்ளுங்கள். அது கடவுள் சக்தியை விட மேலானது. அதை எண்ணி ஒவ்வொரு நாளும் நாம் வேண்டியதை நினைத்தால் அது கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.